அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த 8வது மாதத்தின் முதலாவது நாளின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. அதே போல இந்த நாளிலும் உம்முடைய பிரதான கிருபை எங்களை ஆட்கொண்டு இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை பொழுதை காண்பதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு உம்முடைய கிருபை சமாதானம் தங்கியிருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஓய்வு நாளிலே நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்க தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்கின்ற நம் அனைவரோடும் தேவ கிருபையும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. இன்றைக்கு தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் கடைசி அதிகாரம் 12வது அதிகாரத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த 12 நாட்களாக நாம் 13 நாட்களாக தேவ கிருபைக்குள்ளாய் இந்த தானியேல் புஸ்தகத்தை மிக தேவ ஒத்தாசையோடு சிறப்பாக அறிந்து கொண்டோம். இன்றைக்கு மீண்டும் தானியேலுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காண்பிக்கின்றார். என்ன தரிசனம் என்றால், ஒரு பெரிய அதிபதியாக மிகாவேல் தேவ சமூகத்தில் எழும்புவார். அவர் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத பெரிய ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாகிய காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. கடைசி காலத்தில் தேவனுக்கு பயந்த பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்கள். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிற அநேகரில் சிலர் நித்திய நிந்தைக்கும் நித்திய இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த வாக்கியத்தை நாம் நற்செய்தி நூலிலே மத்தேயு 25வது அதிகாரம் 46வது வசனத்திலேயும், யோவான் 5வது அதிகாரம் 28, 29 வசனங்களிலேயும் நாம் வாசிக்கலாம். பூமியின் தூளிலே இருக்கிற பிள்ளைகள் அதாவது மரித்தவர்கள் தேவனுடைய நாள் வரும்போது அந்த நாளிலே விழித்து எழுந்திருப்பார்கள். ஒன்று, நீதிமான்கள் தேவனோடு சேர்க்கப்படுவார்கள், அக்கிரமக்காரர்கள் அழிக்கப்படுவதற்கென்று எழுந்திருப்பார்கள். நல்லவர்களும் கெட்டவர்களும் எழுந்திருப்பார்கள். கெட்டவர்கள் நித்திய அக்கினிக்கு இரையாவார்கள், நல்லவர்கள் ஆண்டவருடைய வருகைக்கு செல்வார்கள். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவ சமூகத்தில் நம்மை எப்படியெல்லாம் உற்று பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். பிரேத கல்லறையில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படியும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படியும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று அந்த வார்த்தை அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, யோவான் 5:28-29 ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஏசாயாவின் புஸ்தகம் 66வது அதிகாரம் அங்கு 24வது வசனத்திலே ஆண்டவர் சொல்வதை அங்கு நாம் வாசிக்கலாம். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அக்காலத்திலே வெளியே போய் எனக்கு விரோதமாய் பாதகம் செய்த மனுஷனுடைய பிரேதங்களை பார்ப்பார்கள். அவர்களுடைய பூச்சி சாகாமலும் அவர்களுடைய அக்கினி அவியாமலும் இருக்கும். அவர்கள் மாம்சமான யாவருக்கும் அரோசிகமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்த பிள்ளைகள் ஜீவனை அடையும்படி, தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருப்பது மாத்திரமல்ல. மிகவும் தெளிவாக அங்கே ஏசாயா பக்தன் சொல்லுகிறார், யாரெல்லாம் தீமை செய்தார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்காமல் அழிவுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள் என்று இந்த வேதம் சொல்லுவதை நாம் இங்கு வாசிக்கலாம். அடுத்து அவர் சொல்லுகிற வார்த்தை ரோமர் 9வது அதிகாரம் 21வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? அப்படி என்றால் ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட இந்த உலகம், நன்மைக்கென்று உண்டாக்கப்பட்ட உலகம், துன்மார்க்கத்தால் நிறைந்து அந்த நன்மையை விட்டு விலகி அக்கிரமத்துக்கு ஒப்பு கொடுத்ததினால் அவர்கள் அழிவுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள்.
ஆண்டவர் நம்மை படைக்கும்போது நல்லது என்று கண்டுதான் படைத்தார். ஆனால் நாகரீகத்தின் காலத்தில் சத்துருனுடைய போராட்டத்திலே அநேகர் ஈர்க்கப்பட்டு சத்துருவுக்கு செவி கொடுத்து அவனுடைய துன்மார்க்கத்தோடு கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய நிலை அழிவு என்பதை இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பின்பு அவர் சொல்லுகிறார், ஞானவான்கள் ஆகாய மண்டலம் மட்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆகாய மண்டலத்தில் இருக்கிற ஒளியைப் போல அநேகரை நீதிக்கு உட்படுத்துவார்கள். நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இதை நாம் ஆதியாகம புஸ்தகத்திலேயே நாம் வாசித்திருக்கலாம். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசல் படியில் படுத்திருக்கும் என்று. இன்றைக்கு நன்மை செய்கிற பிள்ளைகள் அழிந்து போனாலும் அவர்கள் அவர்கள் செய்த நன்மை அவர்களை பரலோகத்திற்கு அழைத்து செல்லும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு அந்த காபிரியேல் தூதன், அனுப்பப்பட்ட அந்த தேவ தூதன் தானியேலை பார்த்து சொல்லுகிறார், தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைப்பொருளாக வைத்து அவைகளில் இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஜனங்கள் இங்கு அங்கு ஓடி அலைவார்கள், அறிவும் பெருகி போகும் என்று சொல்லுகிறார். நீ இந்த புஸ்தகத்தை எழுதி இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிற வார்த்தைகளை நீ முத்திரை போடு. ஜனங்கள் இங்கும் அங்கும் ஓடி அலைவார்கள், அறிவு பெருகி போகும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது தானியேல், நான் ஆற்றுக்கு இக்கரையில் ஒருவனும் ஆற்றுக்கு அக்கறையில் ஒருவருமாக இரண்டு பேர் நிற்க கண்டேன். சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீரின் மேல் நிற்கிறவருமாகிய புருஷனை ஒருவன் நோக்கி, இந்த ஆச்சரியமானவைகளின் முடிவு எவ்வளவு காலம் செல்லும் என்று கேட்டான். அப்பொழுது சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்களின் மேல் நிற்கிறவருமாகிய புருஷன் தம்முடைய வலது கரத்தையும் தம்முடைய இடது கரத்தையும் வானத்துக்கு நேராக ஏறெடுத்து, ஒரு காலமும் காலங்களும் அரை காலம் மட்டும் செல்லும் என்றும், பரிசுத்த ஜனங்களின் வல்லமையை சிதறடித்தல் முடிவு பெறும்போதோ இவைகள் எல்லாம் நிறைவேறி தீருமளவும் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர்கள் பேர் ஆணையிட கேட்டேன்.
அங்கு 2300 ராப்பகல் அந்த இடுக்கமான காலம் எவ்வளவு காலம் செல்லும் என்று அங்கே கேட்டபோது 2300 ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும் என்று சொன்னார் அல்லவா? அதை போல தானியேல் அந்த ஆற்றின் சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீரில் மேல் நிற்கிற ஒருவரும் சொல்லுகிற வார்த்தையை அங்கே அவர் கேட்கிறார். இது எவ்வளவு காலம் செல்லும் என்றால் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் இருக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு காலம் என்றால் ஒரு ஆண்டு, ஒரு காலம் என்றால் ஒரு ஆண்டு, இரண்டு காலம் என்றால் 2 ஆண்டு, அரை காலம் என்றால் அரை ஆண்டு, 3.5 ஆண்டுகள் செல்லும் என்று சொல்லுகிறார். அதாவது 3.5 ஆண்டுகள் என்று சொன்னால் 42 மாதங்கள். 42 மாதங்களுக்கு எத்தனை நாட்கள்? 1260 நாட்கள். அப்படி என்றால் 1260 வருஷம் நாட்கள் என்ற கணக்கிலே நாம் ஏற்கனவே பார்த்தோம். எசேக்கியேல் 6:4 எண்ணாகமம் 14:34 ஒரு நாள் என்பது ஒரு வருடத்திற்கு கணக்கு. அந்த இடுக்கமான காலம் 1260 காலம் வருடம் செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, இதை நான் கேட்டும் அதன் பொருளை அறியவில்லை. ஆகையால் என் ஆண்டவனே, இவைகளின் முடிவு என்னவாய் இருக்கும் என்று கேட்டேன். தானியேலுக்கு இது புரியாமல் அறியாமல் அதை கேட்கிறார். அப்பொழுது அவர், தானியேலே, நீ போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலத்திற்கு மட்டும் புதைபொருளாக வைக்கப்படும், முத்தரிக்கப்பட்டும் இருக்கும் என்று சொல்லுகிறார். தானியேலே, நீ போகலாம், இந்த காலம் முடிவு காலம் மட்டும் இருக்கும், அது முத்தரிக்கப்பட்டு இருக்கும் என்று சொல்லுகிறார். அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்ட மக்களாய் விளங்குவார்கள், துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கரில் ஒருவனும் இதை உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 24வது அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை வாசிப்போம் என்றால், 22வது அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை வாசிப்போம் என்றால், அவர் சொல்லுகிற வார்த்தை, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், துன்மார்க்கமாய் நடக்கிறவன் இன்னும் துன்மார்க்கமாய் நடக்கட்டும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 22 10, 11, 12 சொல்லுகிறார். அதே போல இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அநேகர் நீதிமான்கள் நீதியாக இருப்பார்கள், துன்மார்க்கரோ இதை உணரார்கள், அவர்கள் தங்கள் துன்மார்க்கத்திலே இருப்பார்கள். அன்றாட பழி நீக்கப்பட்டு பாலாக்குகிற அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் 1290 நாள் செல்லும் என்று சொல்லுகிறார். அதாவது இது 1260 ஆண்டுகள் செல்லும் என்று சொல்லுகிறார். பின்பு 1290 நாள் செல்லும் என்று சொல்லுகிறார். அதாவது 30 வருடங்கள் அதிகமாக செல்லும். 1335 நாள் மட்டும் காத்திருந்து சேருகிற மனிதன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். இந்த காலத்தின் தொகுப்பிலே நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த விருப்பத்திற்கு சாட்சியாக தேவ சமூகத்தில் நம்முடைய காலங்கள் ஒப்புவிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் போயிரு, நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்திற்கு எழுந்திருப்பாய் என்று சொல்லுகிறார். நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் போய் இரு என்று சொல்லுகிறார். நாட்களின் முடிவிலே நீ உன்னுடைய நித்திய சுதந்திரத்திற்கென்று விழித்து எழுந்திருப்பாய் என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 11:2 வாசிப்போம் என்றால், ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியார்களுக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறஜாதியார் பங்கிட்டு பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதம் அளவும் மிதிப்பார்கள் என்று சொல்லுகிறார். 42 மாதம் நான் முன்பு உங்களுக்கு சொன்னேனே, 1260 நாட்கள், 1260 வருடங்கள். துன்மார்க்கருடைய கரத்தில் இந்த லோகம் ஒப்பு கொடுக்கப்பட்ட காலத்தின் அளவு அது. ஆகவே நீயோ வென்றால் இது முடிவு காலம் மட்டும் போய் நீ உன் சத்தியத்தின் பாதையிலே நிலைத்திரு, உன் சுதந்திர வீதத்திற்கு நீ எழுந்திருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த 12வது அதிகாரத்தின் மகத்துவங்கள் நம்மை தேவ சமூகத்தில் எப்படி ஒப்பு கொடுத்து நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு சாட்சியாக இருக்கிறோமோ, துன்மார்க்கர் நம் மீது ஆளுகை செலுத்தாதபடி தேவன் நம்மை மறைத்து காத்து கொள்ளுவார். அக்கிரமக்காரர்கள் மாண்டு போவார்கள். கர்த்தருக்கென்று நீதி செய்கிற பிள்ளைகள் முடிவு காலம் மட்டும் அவருடைய ராஜ்யத்தில் சேர்வார்கள் என்று இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள ஒரு பாடம், நம்முடைய வாழ்க்கை துன்மார்க்கமாய் இல்லாதபடி நேர்மையாய் ஆண்டவருக்கு என்றென்றைக்கும் இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு துன்மார்க்கம் நம்மீது ஆட்கொண்டாலும் அதிலிருந்து ஆண்டவர் நம்மை விலக்கி காத்து நம்மை தப்புவிப்பார் என்ற ஒரு உறுதி நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்கின்ற காலங்கள் நன்மைக்கென்றே வாழ்ந்து நாம் நன்மைக்கென்றே நம்முடைய காலங்களை தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுத்து அதிலே நாம் ஜெயித்தவர்களாக காணப்பட நாம் தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து இந்த வெளிப்படுத்தின இந்த தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நாங்கள் இந்த 13 நாட்களாக உம்முடைய ஒத்தாசை கொண்டு நாங்கள் தியானித்தோம். நல்ல ஈவுகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம், நல்ல சத்தியத்தை கற்றுக்கொண்டோம். நீதிமான் தன் நீதியிலே விடுவிக்கப்படுவான் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க எங்களை நீதிமானுடைய கூட்டத்திலே சேர்க்க உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துன்மார்க்கம் எந்த நிலையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஆளாதபடி எங்களை காத்துக்கொள்ள என் தேவன் கிருபை செய்யும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கட்டும். எல்லாம் வல்ல ஆண்டவர் வரும்போது இதோ கர்த்தர் இவருக்காக காத்திருந்தோம் என்று சொல்லக்கூடிய கூட்டத்திலே நாங்களும் ஆண்டவரே உயிர்த்தெழுந்து உம்முடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக மாற எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட சத்திய வார்த்தைகள் நம்மை நீதிக்கு உட்படுத்தி நல்லவைகளை செய்து முடிக்க கர்த்தருடைய சகாயத்தை நாம் நாடி அவரண்டை செல்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இதை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நீங்கள் தயவு கூர்ந்து உங்களை சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த 8வது மாதம் முழுவதும் தேவ கிருபை நம்மை ஆட்கொள்ளும்படி தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.